நாகை மாவட்டத்தில் குழந்தைகள் கடத்தப்படுவதாகவும் ஒரு பெண்ணை மயக்க மருந்து கொடுத்து கடத்தியதாகவும் வாட்ஸ்அப்பில் வதந்திகள் பரவி வந்தது. மேலும் கடந்த இரண்டு நாட்களாக வட இந்திய இளைஞர்கள் இரண்டு பேர் குழந்தைகளை கடத்துவதாக சமூக வலைதளங்களில் காட்டுத்தீயாய் வதந்தி பரவியது. பெற்றோர்கள் மத்தியில் பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. இந்த வதந்தியால் பல பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பவே அச்சமடைந்து வந்தனர். மேலும் வாட்ஸ்அப் குரூப்களிலும் பல போலி வீடியோக்கள், வாய்ஸ் மெசேஜ்கள் பரவி ஒரு சிலர் அதனை ஸ்டேட்டஸாகவும் வைத்திருந்தனர். நாகை மாவட்டம் முழுவதும் மிகவும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த குழந்தை கடத்தல் வதந்திக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஹர்ஷிங் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். இது தொடர்பாக அவசர அவசரமாக செய்தியாளர்களை சந்தித்த எஸ்பி வாட்ஸ்அப்களில் பரவிய வீடியோ மற்றும் வாய்ஸ் மெசேஜ்களை செய்தியாளர்களுக்கு காண்பித்து அவைகள் tamilnadu மற்றும் வட மாநிலங்களில் எங்கேயும் நடைபெறாத சம்பவங்கள் என்றும் பல்வேறு எடிட்டிங் செய்யப்பட்டு பரப்பப்படும் வதந்தி என விளக்கி கூறினார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நாகை எஸ்பி ஹர்ஷிங் கூறுகையில், நாகை மாவட்டத்தில் இதுவரை குழந்தை கடத்தல் தொடர்பாக ஒரு புகார் மனு கூட இதுவரை வரவில்லை. காரணம், அதுபோல ஒரு சம்பவம் கூட அப்படி நடக்கவில்லை என்று கூறினார். காவல்துறை இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியில் இருப்பதாகவும் எட்டு நான்கு இரண்டு எட்டு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு என்ற அலைபேசி எண்ணுக்கு எந்த நேரத்திலும் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்தார். குழந்தைகள் கடத்தப்படுவதாக போலியாக வாட்ஸ்அப் மூலம் வதந்தி பரப்பிய நான்கு பேர் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கப்பட்டு இருப்பதாகவும் இதேபோல போலி செய்திகளை பகிர்ந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். எனவே பொதுமக்கள் இதுபோன்ற வீடியோக்களை பகிர வேண்டாம். தங்களுக்கு யாரேனும் இது போன்ற போலி வீடியோக்களை அனுப்பினால் அவர்களின் விவரங்களுடன் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கலாம் என்று கூறினார். மேலும் பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை அச்சமில்லாமல் விடுமுறை எடுக்காமல் பள்ளிக்கு அனுப்பலாம் எனவும் ஆசிரியர்கள் பயமில்லாமல் பள்ளிகளை நடத்தலாம் என்றும் கேட்டுக்கொண்டார்.
nagapattinam மாவட்டத்தில் மாவட்டத்தில் நமக்கு ஒரு புகார் கூட வரல. இந்த மாதிரி குழந்தை கடத்தல் பற்றி பற்றி ஒரு புகார், ஒரு மனு இதுவரை வரல. இந்த இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட இங்கே நடக்கலை. இந்த மாதிரி அவங்க வேற வேற ஃபோட்டோஸ், வேற வேற வீடியோஸ் வச்சு வச்சுட்டு வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. nagapattinam மாவட்டத்தில் ஒரு சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் கூட நடக்கலை. ஒரு புகார், ஒரு மனு நமக்கு வரல. இப்போ நீங்கள் பார்த்துருக்கீங்க எந்த மாதிரி அவங்க குரூப்ஸில் நாகூரில் இந்த மாதிரி கும்பல் வந்திருக்காங்க, கிட்னாப்பர்ஸ் வந்திருக்காங்க, அப்படி ஒன்றும் இல்லை. அதே மாதிரி அதர் பிளேசஸில் அவங்க அப்படியே வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ பொதுமக்கள் இந்த மாதிரி வதந்தி நம்ப வேண்டாம். அதே மாதிரி எனி இஷ்யூஸ், பிரச்சனை இருந்தால் அவங்க ஒன் ஜீரோ ஜீரோ நூறு நம்பர், அதே மாதிரி எண்பத்தி நாலு இருபத்தி எட்டு பத்து முப்பது தொண்ணூறு இந்த உங்கள் எஸ்பியிடம் பேசுங்கள அவங்க டைரெக்டாக கால் பண்ணலாம். உடனே அவங்க கம்ப்ளைண்ட்ஸ் எனி திங் உங்க சொல்லலாம்.
பரப்புவங்க மேலே நம்ம சட்டப்படி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு எஃப்ஐஆர் புக் பண்ணியிருக்கோம். F I R crime number sixty oblique twenty four sixty oblique twenty four under section one fifty three, five nought four, five nought five one B, five nought two, five nought five two I P C and sixty seven of I T Act படி வதந்தி பரப்பிய நபர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நம்ம இதுவரை அஞ்சு பேர் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். ஆஹ் ஒரு கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். தொடர் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ நாளைக்கு நம்ம ஃபர்தர் ஆக்ஷன் எடுப்போம். இன்னும் சில பேர் இந்த மாதிரி வதந்தி ஸ்ப்ரெட் பண்ணுவாங்க மேலே ஆக்ஷன் எடுப்போம்.